பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். இங்கு வருகை தந்திருக்கும் விசேட அதிதிகளே, ஆசிரியர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வார வழியில ஒரு சின்ன ஒரு இன்ஜர்ட் உண்டு, எனக்கு காலில் சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. வராம தானே இப்போ பார்த்தேன். ஆனா இதை போல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்றை நான் மிஸ் பண்ண நினைக்கல, அதனால வந்துட்டேன். சிறு வயதுல இருந்தே என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய பேச்சாற்றல் திறமைய இனம் கண்டு எனக்கு பயிற்சி அளிச்சு கொண்டிருந்தாங்க. அதே சந்தர்ப்பத்துல ஒரு மிகப்பெரிய ஆரம்ப பாடசாலையில எனக்கு அட்மிஷன் கிடைச்சிச்சு. அதுதான் இந்த அஸ்ஹர் மாதிரி ஆரம்ப பாடசாலை. எனக்கு இன்னும் போல ஞாபகம் இருக்குது, பாடசாலை வாழ்வின் முதல் நாள்லயே எனக்கு ஒரு மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் உண்டு. இந்த பாடசாலையினுடைய அதிபர் ஜிம்னாஸ் மேடம் அவங்க எனக்கு ஏற்பாடு செஞ்சு தந்தாங்க. இந்த பாடசாலையில கிரேட் 1 தொடக்கம் இந்த பாடசாலையிலிருந்து விலகுற வரைக்கும் பல நிகழ்ச்சிகள்ல நான் அனௌன்சராகவும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராகவும் கலந்து கொண்டேன். எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் வாய்ப்புகள் தாமாக வராது, அதை நான் தான் ஏற்படுத்திக் கொள்ளணும்னு சொல்லுவாங்க. என்னுடைய திறமைகளை வலுப்படுத்த என்னுடைய பெற்றோர்கள் இருந்தாங்க. அதே சமயத்துல வாய்ப்புகளை தேடக்கூடிய தேவையை அல்லாஹ் எனக்கு ஏற்படுத்தி தரல. அந்த வாய்ப்புகளை, மேடைகளை, பாராட்டுகளை தருவதற்காக வேண்டி ஜிம்னாஸ் மேடம் அவங்களை ஒரு அருட்கொடையாக எங்களுக்கு தந்தார். ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு பிறகும் நான் மேடையிலிருந்து கீழே இறங்குற நேரமும் பரிசுகளை பெற்றுக்கொள்ற நேரமும் ஜிம்னாஸ் மேடம் அவங்களுடைய முகத்தை பார்க்கிற நேரம் அவங்களுடைய முகத்தில் இருக்கிற புன்னகை எனக்கு இன்னும் ஊக்கமாட்டுச்சு. இப்ப வேணாலும் பாருங்க, புன்னகையோட இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்துல என்னுடைய ஆசிரியர்கள் ரஸ்மினா ஆசிரியை, ரிஸ்வானா ஆசிரியை, ஃபரீசா ஆசிரியை, இவர்களுடைய அன்பும் ஆதரவும் என்னுடைய வெற்றியின் பயணத்தை நோக்கி இன்னும் ஊக்கம் அளிச்சிச்சு. எனக்கு இப்ப இருக்கிறது ஒரே ஒரு கவலை தான், இப்படி ஒரு அதிபருக்கு கீழே ஏ லெவல் வரைக்கும் படிக்கிற பாக்கியம் தான் கிடைக்காம போயிடுச்சு.
கற்பது வரம், கற்பது வரம், கற்பிப்பது தவம்னு சொல்லுவாங்க. இவங்க கற்றுக் கொடுக்கிறது தவமா நினைக்கிறாங்க. அதனால தான் மாணவர்களிடத்துல கல்வியும் ஒழுக்கமும் திறமைகளும் வரமாக போய் சேர்ந்துச்சு. எவர் ஒருவர் ஒரு பாடசாலையை திறக்கிறாரோ அவர் ஒரு சிறைச்சாலையை மூடுகிறார், ஒரு சிறைச்சாலையை மூடுகிறார். இப்படி ஒரு மிகவும் பெருமதியான ஒரு பொக்கிஷமான நிகழ்வை ஏற்படுத்தி தந்த எல்லாம் வல்ல அல்லாவிற்கும் ஜிம்னாஸ் மேடம் அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
ஆமா, எமது அசர் மாதிரி ஆரம்ப பாடசாலையின் ஒரு சொத்து என்று எம்மல் போற்றப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு வளமான ஒரு செல்வம் சைஃபுல்லா என்ற மாணவன். அவரின் ஆரம்பம் தொட்டு இன்றைய நிலை படிமுறைகள் கடந்து வந்தாலே சாதனை படைக்கலாம் என்ற இதமான அழகான அந்த பேச்சு எங்களுக்கு மட்டுமல்ல, இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் ஒரு ஊக்கம் அளித்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இன்னும்.